உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ரஞ்சன் சார். ஓகே ரஞ்சன், நீங்கள் போய் வேலையை பாருங்கள். அதே நேரம் காலேஜ் சேர்றதுக்கு எல்லா டீட்டெயிலும் விசாரித்து என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு எவ்வளவு பணம் தேவைப்பட்டாலும் நான் தரேன். ரொம்ப நன்றி சார். ராஜன், இந்த பையனை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைங்கிறான், பார்க்கவே பாவமாக இருக்குது. சரிங்க சார். நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ் வரமாட்டேன். வீட்டிலேருந்து நேராக கோயம்புத்தூர் போயிடுவேன். இதோட என்னோடய மேரேஜ் முடிஞ்சு என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு தான் இங்கே வருவேன். எல்லாத்தையும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சரி ஓகே, டேக் கேர், நான் கிளம்புறேன். நேராக வீட்டுக்கு வந்தவன் சாப்பிட்டு தன்னுடைய ரூமில் போய் படுத்தவன் அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துலேயே நல்ல தூக்கம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அனன்யா தலைக்கு குளிச்சுட்டு அழகாக புடவை கட்டி பொட்டு வச்சு தலை நிறைய மல்லிப்பூவும் கையில் டீ கப்போடு வந்து, ஏங்க எழுந்துருங்க, டைம் ஆகுது, எழுந்து இந்த டீயை குடிங்க, ஏங்க எழுந்துருங்க, ஏங்க எழுந்துருங்க திரும்ப திரும்ப சொல்ல பதறி அடித்து எழுந்தான் தேவா. ஒரு நிமிஷம் தேவாவுக்கு ஒன்றுமே புரியல. ஃபோனை எடுத்து பார்த்தா டைம் அஞ்சு. என்ன இப்படி ஒரு கனவு வந்திருக்கு? அனன்யா எதுக்கு எனக்கு காஃபி கொடுக்கணும்? என் மனசில் என்ன ஓடுதுன்னு எனக்கே புரியல. கடவுளே, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் தப்பு தப்பாக தோணுது? அனன்யா, என்னை ரொம்ப இம்சை பண்ணுறடி. நீயும் நானும் எதிரியாகவே இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் என்கிட்ட நல்லபடியாக பேசி என் மனசை நீ ரொம்ப கலைக்கிற. இதெல்லாம் தப்பு. தனக்கு தானே சொல்லி கொண்டவன் மறுபடியும் திரும்ப படுத்து தூங்க முயற்சி செஞ்சான். எவ்வளவு முயற்சி செஞ்சோம் அவனுக்கு தூக்கம் வரல. அனன்யா அவன் பக்கத்திலேயே இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. இது சரி வராது. குளிரையும் பொருட்படுத்தாமல் வெளியில் வந்து கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்தான். சில்லுன்னு அடித்த அந்த காற்று, அந்த இயற்கையான சூழ்நிலையும் அவன் மனசுக்கு லேசாக இருந்தது. அஞ்சு மணிக்கு காண்ற கனவு பழிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இது பழிக்குமா? பழிச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் அப்பாவை ஏன் என்னால் இந்த விஷயத்தில் எதிர்த்து பேச முடியல? அப்பா கிட்ட பேச என்னை எது தடுக்குது? நான் ஆரம்பத்திலேயே இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி இருக்கணும். அனன்யா மேலே வச்ச கண்மூடித்தனமான கோவம் என்னை பேச விடாமல் தடுத்துருச்சு. ஒரு பக்கம் குழப்பம், ஒரு பக்கம் தடுமாற்றம். தேவா தண்ணிலேயே இல்லை. இதை பாரு தேவா, இது உன்னோட வாழ்க்கை. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய். உன் அப்பாவுக்காக உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத. அவனுடைய மனசாட்சி அவனை எச்சரிக்க என்ன செய்யறதுன்னு தேவாவுக்கே புரியல. அப்பா இந்த விஷயத்தில் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கார். என்னால் அவர் மனசை மாற்ற முடியும்னு தோணலை. அதுக்காக பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ போறியா? உனக்கு அனன்யாவை தானே பிடிச்சிருக்கு, ரேஷ்மாவை பிடிக்கல தானே? இது ஒன்றும் ஒரே நாளில் முடிஞ்சு போகிற விஷயம் இல்லை தேவா. நீயும் ரேஷ்மாவும் ஐம்பது அறுபது வருஷம் சேர்ந்து வாழணும். பிடிக்காத ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ்வ? மனசாட்சி மறுபடியும் கேள்வி கேட்க, நீ என்ன ரொம்ப குழப்புற. நான் உன்னை குழப்பல தேவா, தயவு செய்து தெளிவாக யோசி. இது உன்னோட வாழ்க்கை, கடைசி வரைக்கும் அதில் வாழ போகிறது நீ தான். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சிக்கோ, அது உன் கையில் தான் இருக்குது. இதை பற்றி அப்பா கிட்ட பேச எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ நான் சொல்கிற மாதிரி செய். நீ உன் அப்பா கிட்ட பேசாத, நேராக ரேஷ்மா கிட்ட போய் பேசு. உனக்கு அனன்யாவை தான் பிடிச்சிருக்குன்னும் இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லைன்னு ரேஷ்மா கிட்ட நேரடியாக சொல்லிடு. நிச்சயமாக அவளே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா. உனக்கும் பிரச்சனை சால்வ் ஆகிடும். சூப்பர் ஐடியா நினச்சிக்கிட்டே வேக வேகமாக காலையிலே தேவா கோயம்புத்தூர் கிளம்புனான். ரேஷ்மா கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும்னு தனக்குள்ளேயே ஒத்திக்க பார்த்துக்கிட்டான் தேவா. எப்படியாவது ரேஷ்மா கிட்ட விஷயத்தை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும். ஆனால் அது அவ்வளவு ஈஸி இல்லைங்கிறது அவனுக்கு அப்போ புரியல. காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவா வீட்டுக்கு வந்துட்டான். என்னடா ஞாயிற்றுக்கிழமை தான் வருவேன்னு சொன்னேன், இவ்வளோ காலையில் வந்துட்ட? சும்மாதாம்மா, கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்குது, அங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறது? சரிதான், இதையே தானே நேற்று நானும் அப்பாவும் சொன்னோம், காதுலையே வாங்காமல் கிளம்புனேன், இப்போ இப்படி சொல்கிற? சரி விடுங்கம்மா, பசிக்குது, டிஃபன் எடுத்து வைங்க. சரி வா திவ்யா, நீயும் வா. டேட் எங்க? அவர் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. சரி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாம் மூணு பேரும் மட்டுமாவது அனன்யா வீட்டுக்கும் ரேஷ்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடலாமா? எதுக்குமா? தேவா அப்பாவியாக முகத்தை வச்சுக்கிட்டு கேட்க, அவங்க நம்ம வீட்டை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கல்ல, அதே மாதிரி நம்மளும் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரணும். அது ஒரு முறை. உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லுவார். உன் தங்கச்சி வாழப்போகிற வீட்டை நீ பார்க்க வேண்டாமா? எப்படி இருக்குது என்னென்னு தெரிஞ்சுக்கணுமில்ல. சரிங்கம்மா, நாளைக்கு போகலாம். அம்மா நான் ஒன்று சொல்லட்டா? ஃபோன் பண்ணாமல் திடீர்னு போனால் என்ன? அதெல்லாம் வேண்டாம் தேவா, அது தப்பாயிடும். நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரி, உங்கள் விருப்பம். திவ்யா, உன்கிட்ட ரேஷ்மா நம்பர் இருக்கா? எதுக்குண்ணா? வேணும் கொடு, நான் அவகிட்ட பேசணும். நீ என்ன பேச போகிற அவகிட்ட? நீயும் விஜயும் கூட தான் தினமும் பேசுகிறீங்க, நான் ஏதாவது கேட்குறேனா? ம் கொடுக்குறேன் இருங்க. தன்னோட ஃபோனில் இருந்து ரேஷ்மா நம்பரை எடுத்து கொடுத்தா திவ்யா. அதை வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டு, சரி ஓகே thank you. தேவா ஒரு புரியாத புதிர். ஒரு நேரம் பனிமலையாக இருக்கிறவன் ஒரு நேரம் எரிமலையாக மாறிடுவான். அவனை புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் எப்போ ஜாலியாக இருப்பான், எப்போ டென்ஷனாக இருப்பான்னு அவனுக்கே தெரியாது. தேவகியை தவிர யாராலையும் அவனை புரிஞ்சிக்கவும் முடியாது. தேவா கிளம்புனதும், நீ ஏண்டி ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லைம்மா. என்னன்னு சொல்லு. திவ்யா தயங்கியபடியே, அம்மா உண்மையாக சொல்லு, உனக்கு அந்த ரேஷ்மாவை பிடிச்சிருக்கா? ஏன் திவ்யா அப்படி கேட்குற? எனக்கு ரேஷ்மாவை சுத்தமாக பிடிக்கலம்மா. எதனால்? காரணம் எல்லாம் சொல்ல தெரியல, ஆனால் ரேஷ்மா குணம் சரி கிடையாது, அது மட்டும் எனக்கு தெரியும். இதை பாரு, ஒருத்தவங்களை பிடிக்கலைங்கிறதுக்காக அவங்கள பற்றி தப்பாக பேசக்கூடாது. எதை வச்சு அவளோட குணம் சரியில்லைன்னு சொல்கிற? நீயும் அவளும் ஒரே கிளாஸ் கிடையாது, அப்புறம் உனக்கே அவளோட குணம் எப்படி தெரியும்? நிறைய விஷயங்களில் நான் அவளை பார்த்துருக்கேம்மா. அவளோட குணம் அந்த அளவுக்கு நல்லதில்லை.
இதை பாரு திவ்யா, இது உன் அப்பா எடுத்த முடிவு. அதோட உன் அண்ணனுக்கும் இதில் சம்மதம். நாம் இதில் நடுவில் புகுந்து எதையுமே செய்ய முடியாது. தேவாவுக்கும் இது பிடிக்கலைன்னா நம்ம பேசலாம். அவன் அப்பா முடிவு தான் என்னோடய முடிவுன்னு தெளிவாக சொல்லிட்டான். அதன் பிறகு நாம் எதுவும் பேச முடியாது. மீறி நீ ஏதாவது பேசுனா உன் அப்பாவை சமாளிக்க முடியாது. இனிமே இதை பற்றி பேசாத. எல்லாத்தையும் தாண்டி யாருக்கு யாருன்னு கடவுள் போட்ட முடிச்ச யாராலையும் மாற்ற முடியாது. ரேஷ்மா எப்படி இருந்தாலும் இங்கே வந்த பிறகு தேவா அவளை மாற்றிடுவான். நீ தேவையில்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காமல் இன்னும் கல்யாணத்துக்கு முப்பது நாள் தான் இருக்குது. எக்ஸாம் நல்லபடியாக முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகிற வழியை பாரு. உண்மைதான், தேவாவுக்கு இது பிடிக்கலன்னா ஏதாவது பேசலாம். அவனே இதில் சம்மதம்னு சொல்லும்போது யார் என்ன பேச முடியும்? இப்போதைய தேவாவின் மனநிலைமை அந்த வீட்டில் இருந்த யாருக்குமே புரியலை. ஏன் அவனை முழுசாக புரிஞ்சு வச்சிருக்க தேவகிக்கே இப்போதைய தேவாவின் மனநிலைமை புரியலை. தேவா, திவ்யா, தேவகி மூணு பேருக்குமே அனன்யா அந்த வீட்டுக்கு வரணுன்னு தான் ஆசை. ஆனால் இதை பற்றி சந்தானத்துக்கிட்ட பேச மூணு பேருக்குமே பயமும் தயக்கமும் இருந்துச்சு. ரேஷ்மாவின் நம்பரை வாங்கியவன் ரேஷ்மாவுக்கு கால் பண்ண ரிங் போயிட்டு இருந்துச்சு. தேவாவுக்கு ஒரு நிமிஷம் டென்ஷனாக இருந்துச்சு. நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு ரேஷ்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவா? மூணு நாலு ரிங் போன பிறகு ஹலோ, ரேஷ்மாவின் குரல். ஒரு கணம் தன்னை சரிப்படுத்திக்கிட்டு தேவா, ஹலோ, நான் தேவா பேசுகிறேன். சொல்லுங்கள் தேவா. ரேஷ்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு ரெஸ்டாரண்ட் வர முடியுமா? பேரும் லொக்கேஷனும் நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன். சாரி தேவா, நானும் அப்பாவும் ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போயிட்டுருக்கோம். ஸோ என்னால் வர முடியாது. இன்னொரு நாள் மீட் பண்ணலாமே. அப்படியா? ரொம்ப முக்கியமாக பேசணும். கரெக்டு தான். ஆனால் அப்பாவும் நானும் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். திடீர்னு கேன்சல் பண்ணால் அப்பா டென்ஷன் ஆகிடுவார். ஸோ என்னால் இன்றைக்கி வர முடியாது தேவா, சாரி. பரவாயில்ல ரேஷ்மா. பிஸ்னஸ் ஆரம்பித்ததுலேருந்து சனி ஞாயிறு ரெண்டு நாளும் ஜெயகிருஷ்ணனுக்கு லீவு. சந்தானம் மட்டும்தான் சனிக்கிழமையும் போவார். ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் லீவு. ஜெயகிருஷ்ணன் சோஃபாவில் உட்காந்துட்ருக்க, அப்பா தேவா ஃபோன் பண்ணான். ஏய், அவர் இந்த வீட்டோட வருங்கால மாப்பிள்ளை, கொஞ்சம் மரியாதையாக பேசு. போமா.
மந்தாகினி, நீ போய் ரெண்டு பேருக்கும் டீ எடுத்துக்கிட்டு வா. என்னம்மா சொன்னா? திடீர்னு என்னை தனியாக மீட் பண்ணணும்னு சொல்கிறான். நல்ல விஷயம் தானே, போய் மீட் பண்ணிட்டு வா. இல்லைப்பா, எனக்கு என்னமோ அவன் என்னை தனியாக மீட் பண்ணணும்னு சொல்கிறது நல்ல விஷயமா தோணலை. ஏன் ரேஷ்மா அப்படி சொல்கிற? அப்பா, நம்ம ரெண்டு பேரும் என் ரூமில் போய் பேசலாம். ரெண்டு பேரும் மாடி ஏறி ரேஷ்மா ரூமுக்கு போக, ரேஷ்மாவோட பெட்ரூமுக்குள்ளே ஒரு கண்ணாடி ஸ்லைடிங் டோர் இருக்கும். அதை திறந்தா ஒரு பால்கனி. உள்ளேருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பால்கனி இருக்கிறது தெரியும். வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த பால்கனி இருக்கிறது தெரியாது. ரேஷ்மா ரிலாக்ஸாக உட்காந்து படிக்கிறதுக்காக ஜெயகிருஷ்ணன் பண்ண ஏற்பாடு இது. வெளியிலேருந்து பார்க்கும்போது அது வெறும் செடிகளும் கொடிகளும் தான் இருக்கும். அந்த ஸ்லைடிங் டோரை திறந்துக்கிட்டு அந்த பால்கனியில் போய் உட்கார, இப்போ சொல்லு ரேஷ்மா. எனக்கு என்னமோ அவன் இப்போ எனக்கு கால் பண்ணது இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லத்தான்னு நினைக்கிறேன். என்னம்மா சொல்கிற? ஆமாப்பா, அவன் அந்த அனன்யாவை லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். பட்டுன்னு ரேஷ்மா போட்டு உடைச்சிட்டா. என்னம்மா என்னென்னமோ சொல்கிற? அப்பா, நான் நிஜமாக தான் சொல்கிறேன். அன்னைக்கு நாம் தேவா வீட்டுக்கு போயிருந்தோம்ல? ஆமாம். அதுக்கு முன்னாடியே ஒரு நாள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நான், தேவா, திவ்யா, அந்த அனன்யா நாலு பேரும் மீட் பண்ணோம். அன்னைக்கு தேவா அனன்யா கிட்ட நடந்துக்கிட்ட முறைக்கும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அவகிட்ட நடந்துக்கிட்ட முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அவன் அவளை பார்த்த விதமே சரியில்லை. நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நான் போய் அந்த டைனிங் ஹாலில் தேவகி சேரில் உட்காரும்போது இது அம்மாவோட சேர், உட்காராதன்னு சொன்னான். அதுவே அனன்யா வந்து உட்காரும்போது எதுவுமே சொல்லலை. அம்மா, இதெல்லாம் சாதாரணமாக நடந்திருக்கும். இல்லைப்பா, இதெல்லாம் சாதாரணமாக நடந்த மாதிரி எனக்கு தோணலை. ஹோட்டலில் அவளை ஃப்ராடுன்னு சொன்னவன் வீட்டில் அவகிட்ட அவ்வளோ நல்ல விதமாக நடந்துக்கிட்டான். என்னது ஃப்ராடுன்னு சொன்னானா? எதனால்? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. ஆனால் ஏதோ ஹோட்டலில் அவனை ஏமாற்றி நாலாயிரம் பில் கட்ட வச்சிட்டாளாம். அதிலிருந்து அவளை பார்க்கும்போதெல்லாம் ஃப்ராடு ஃப்ராடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அது எப்படி திடீர்னு மாறுச்சுன்னு எனக்கு புரியல. எனக்கு இப்போ எல்லாமே புரியுது. என்னப்பா சொல்கிறீங்க? அந்த ஐம்பது லட்ச ரூபா கான்ட்ராக்ட் ஒன்று நம்ம கையை விட்டு போச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணம் இந்த பொண்ணாக தான் இருக்கும். என்னப்பா சொல்கிறீங்க? ஆமாம் ரேஷ்மா, அன்னைக்கு அந்த டெண்டரில் எல்லாத்தையும் நானும் சந்தானமும் பேசி ஃபைனலைஸ் பண்ணி வச்சுருந்தோம். நம்மளும் கூட போகலான்னு நான் சந்தானத்துக்கிட்ட எவ்வளவோ சொன்னேன். ஆனால் அவன் தேவா மட்டும் போயிட்டு வரட்டும்னு பிடிவாதமாக சொல்லிட்டான். ஃபைனலாக சைன் பண்ணுற நேரத்தில் யாரோ ஒரு பொண்ணு வந்து தேவையில்லாமல் தேவா கிட்ட பேசியிருக்கா. இதனால் அந்த டெண்டர் சைன் பண்ண வேண்டிய நாலு பேருமே டென்ஷன் ஆகிட்டாங்க. அவங்க சொன்ன ரீசன் என்னென்னா, திடீர்னு ஒரு பொண்ணு உள்ளே வந்து இப்படி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறான்னா இது நம்ம பிஸ்னஸ் எனிமிஸோட வேலையாக தான் இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம்னு பார்க்குறதுக்கு ஸ்பை அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த டெண்டர் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனால் நமக்கு ஐம்பது லட்ச ரூபாய் நஷ்டம். நீ சொன்னதை வச்சு பார்க்கும்போது தேவையில்லாமல் வந்து பேசின அந்த பொண்ணு அனன்யாவாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் இதனால தான் தேவா அவகிட்ட எரிஞ்சு விழுந்திருப்பான். அப்புறம் அவன் தங்கச்சி அந்த வீட்டுக்கு போக போகிறதால அவகிட்ட சமாதானமாக பேசியிருப்பான். பொண்ணு வேறு அழகாக இருக்குல்ல, ஸோ லவ்வில் விழுந்துட்டான். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் சொன்னது தான் டேடி கரெக்டாக இருக்கும். ஆஃப்டர் ஆல் அந்த அனன்யா ஒரு மிடில் கிளாஸ், நீ ஏன் அவளை பார்த்து இவ்வளோ டென்ஷன் ஆகுற? டேடி, காலேஜ்லேயே அவளுக்கும் எனக்கும் சுத்தமாக ஒத்து வராது. நிறைய விஷயங்களில் நான் அவகிட்ட தோற்றுருக்கேன். ஆனால் இந்த கல்யாண விஷயத்தில் நான் அவகிட்ட தோற்று போகக்கூடாது. தேவாவுக்காக நான் அந்த ரஞ்சனை தூக்கி எறிஞ்சேன். ஒரு வேளை அனன்யாவுக்காக அந்த தேவா மட்டும் என்னை தூக்கி எறிஞ்சிட்டான், அதன் பிறகு நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏய் ரேஷ்மா, என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நீ எனக்கு ஒரே பொண்ணு. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா நஷ்டம் நமக்கு இல்லை, சந்தானம் குடும்பத்துக்கு தான். என்ன டேடி சொல்கிறீங்க? எழுபது பர்சன்டேஜ் ஷேர் என்னோடது, முப்பது பர்சன்டேஜ் தான் அவனோடது. அதோட இருக்கிற எல்லா பேங்க் லோனுமே சந்தானத்து பேரில் தான் இருக்குது. அவனோட பிஸ்னஸ் நஷ்டமான போது நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக நான் கேட்ட இடத்துல எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு சைன் பண்ணிட்டான். அதை வச்சு தான் லோன் எல்லாமே வாங்கியிருக்கேன். இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலை, சந்தானம் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துடும். அதுதான் தேவா பிஸ்னஸ் பண்ணுறானே, பண்ணுறான் தான். ஆனால் பழைய நிலைமைக்கு கொண்டு வர அளவுக்கு அவனுடைய பிஸ்னஸ் இருக்காது. நீ அந்த அனன்யா முன்னாடி தோற்று போகிறதுக்கெல்லாம் நான் விடவே மாட்டேன். தைரியமாக இரு. நீ இந்த ஜெயகிருஷ்ணனோட பொண்ணு.